ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, RHEMA JCTV மூலமாக இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். பேதுரு ஆண்டவரோடு கூட நெருங்கி ஜீவித்த சீஷர்களிலே முதன்மையானவர். அவருக்கு பனிரெண்டு சீஷர்கள். அதில் மூன்று பேர் யாக்கோபு, யோவான், பேதுரு. இந்த மூன்று பேரையும் தன்னோடு இன்னும் சற்று நெருக்கமாய் வைத்திருந்தார். அவருடைய மார்பிலே சாய்ந்திருந்தார் யோவான். அவருடைய இதய துடிப்பை அறிந்திருந்தவர் யோவான். பேதுருவும் ஆண்டவரோடு கூட அதிகமாய் நெருக்கம் காட்டியவர். ஆகவே அவருடைய நிருபங்கள் சற்று ஆழமான செய்திகளை நமக்கு தருகிறதை தொடர்ந்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் கூட ஒன்று பேதுருவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே இறுதி பகுதிக்குள்ளே வரும் பொழுது ரெண்டு காரியங்களை அவர் நமக்கு மிக முக்கியமான காரியமாய் கற்றுத்தருகிறார். முதலாவது காரியம், ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்றிருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன் என்று ஆண்டவருடைய வேதம் அங்கே பேதுருவின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். நல்ல நாட்களை அனுபவிக்க வேண்டும், மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும். இந்த உலகத்தில் ஆண்டவரை பின்பற்றும் பொழுது நமக்கு ஏராளமான உபத்திரவங்கள் உண்டு. அதற்கு நடுவிலும் என்னுடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்திற்கு தன் உதடுகளையும் விலக்கி காக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய நாவை பொல்லாப்புக்கு விலக்கி காக்க வேண்டும். நம்முடைய உதடுகளை கபடத்திற்கு விலக்கி காக்க வேண்டும். எதை குறித்து இது சொல்லுகிறது? எந்த ஒரு மனிதனை குறித்தும் புரணி பேசக்கூடாது. இருக்கும்போது, கண்ணெதிரே இருக்கும்போது அவரிட அவரை வைத்துக்கொண்டு நாம் என்ன பேசுகிறோமோ அதே தான் அவர் இல்லாத நேரத்திலும் நாம் பேச வேண்டும். அதுதான் மனித இயல்பாய் இருக்க வேண்டும். ஆனால் படித்த மனிதர்கள் நடுவிலே பார்க்கும் பொழுது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிற ஜனங்கள். ஆள் முன்னாடி இருக்கும் பொழுது ஒரு பேச்சு, அவர் இல்லாத போது வேறு ஒரு பேச்சு. இது மனிதனுடைய இரத்தத்திலே கலந்திருக்கிறது போல இப்பொழுது அது நடக்கிறது. ஏன் இப்படி ஒரு நிலைமை? இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய நாவை பொல்லாப்புக்கு விலக்கி காத்துக்கொள். ஒரு மனிதனை குறித்தும் பொல்லாங்கு பேசக்கூடாது. ஒரு மனிதனை குறித்து நல்ல காரியங்களை மட்டுமே நாம் பேச வேண்டும். குறிப்பாக ஒரு மனிதனுடைய இருதயத்தின் நினைவுகளினால் அவன் வாய் பேசுகிறது என்று சொல்வார். இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். வேதம் அதை சொல்லுகிறது, bible அதை சொல்லுகிறது. நம்முடைய இருதயம் எதிர்மறையான நினைவுகளினாலும் கசப்பினாலும் பாவத்தினாலும் நிறைந்திருந்தால் வாயிலும் அதே வார்த்தைகள் தான் வரும். இருதயம் சுத்தமாய் இருக்குமானால் நம்முடைய வாயிலும் நல்ல வார்த்தைகள் வரும். ஆகவேதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடாது. அப்போ பொல்லாப்புக்கு உன் நாவையும் கபடம் அதற்கு உன் உதடுகளையும் நீ காக்க வேண்டும். இந்த கபடம் என்பதுதான் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுது. வேதம் திரும்ப திரும்ப நம்ம கற்றுத்தருகிறது, நல்லவனை பொல்லாதவன் என்று சொல்லாதே, பொல்லாதவனை நல்லவன் என்று சொல்லாதே. ஒவ்வொரு மனிதனை குறித்து நீ என்ன கருத்து வைத்திருக்கிறாய், அந்த கருத்தை அந்த மனிதனுக்கு முன்பாக தைரியமாய் சொல்ல முடியுமானால் அதே கருத்தை அவன் இல்லாத நேரமும் நீ பேசலாம். ஒரு மனிதனுக்கு முன்பாக எந்த கருத்தையெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாயோ அந்த கருத்துக்களை அவன் இல்லாத நேரத்திலும் பேசக்கூடாது. அந்த நேர்மையை ஆண்டவராகிய கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். பொல்லாப்புக்கு உன் நாவையும் கபடத்திற்கு உன் உதடுகளையும் விலக்கி கொண்டால் நீ நீடித்த நாளாய் சுகமாய் வாழ்வாய். சுக வாழ்வுதானே நமக்கு தேவை. சுக வாழ்வுக்குத்தானே பல கூட்டங்களுக்கு நாம் போகிறோம். ஆண்டவருடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார். அது நீதிமான்கள் மேல் அவர் நோக்கமாயிருக்கிறார். யார் நீதிமான்கள்? அவரால் அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகள். அவர்களை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர்கள் புரணி பேச ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய உள்ளம் வேதனைப்படுகிறது. அவருடைய உள்ளம் வேதனைப்படுகிறது. ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய ஜீவனை அது கெடுத்து போடுகிறது. என்னுடைய இந்த சின்ன ஊழிய அனுபவத்திலே ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு ஊழியக்காரர், என்னை விட சற்று மூத்தவர், அண்ணன் என்று அன்போடு நான் அழைக்கிற அழைக்கப்படுகிறவர், அவரோடு சேர்ந்து நான் பல ஊழியங்களை செய்திருக்கிறேன். இருபது வருடங்களுக்கு முன்னால் அவர் பல நேரங்களிலே என்னோடு பேசும் பொழுது பல ஊழியங்களை குறித்த எதிர்மறை கருத்துக்களை சொல்லிக்கொண்டே வருவார். மற்ற ஊழியர்களை கிரிட்டிசைஸ் பண்ணுவார். அதில் பல காரியங்கள் நியாயமான காரியங்கள் தான் இருக்கும். அப்படி தவறாய் ஊழியம் செய்கிறவர்கள், தவறான போதனை உடைய ஊழியர்களை குறித்து என்னிடத்தில் அவர் பேசுவார். நானும் பேசுவேன் நானும் பேசுவேன். இருபது ஆண்டுகள் கழித்து இப்பவும் அவர் என்னுடைய நண்பர், என்னுடைய அன்புக்குரிய அண்ணன். அவர் இப்பொழுது ஒரு ஊழியக்காரர்களை குறித்தும் தவறான கொள்கை உடைய அல்லது தவறாய் பிரசங்கிகளை குறித்து ஒரு வார்த்தை கூட எதிர்மறையாய் பேச மாட்டார். அவரிட அவர்களிடத்தில் சில நல்ல குணங்கள் உண்டு, அதை மட்டும் பேசுவார், மற்ற காரியங்களை பேச மாட்டார். என்ன அண்ணன் இப்படி மாறிட்டீங்க அப்படின்னு கேட்டால் சிரித்து கொண்டே ஒரு காரியம் சொன்னார். என்னுடைய ஊழிய அனுபவத்தில் மற்ற மக்களை குறித்து பொல்லாப்பாய் பேசிக்கொண்டே வந்தால் அது என்னுடைய கிருபையை போக்கடிக்கிறது. கடவுளிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொண்ட கிருபை, இந்த கிருபையை நான் போக்கடித்து விடுகிறேன். அநேக தேவ மனிதர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், அபிஷேகம் பெற்று தேவனுடைய அழைப்பினாலே ஊழியம் செய்கிற மனிதர்கள், மற்றவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணுகிறவர்கள், சரியா இருந்தாலும் சரி தவறாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வருகிற கிருபைகளை அவர்கள் போக்கடிக்கிறார். அவர்களுக்கு வரும் கிருபைகளை அவர்கள் போக்கடிக்கிறார்.
இதை நான் சொல்லும் பொழுது கேட்கிற உங்களுக்கு கூட எதிர்மறை கருத்துக்கள் வரலாம். அது எப்படி மனுஷன் தவறாய் ஊழியம் செய்கிறார், அதை மக்களுக்கு நாம் சொல்ல வேண்டாமா என்று. சொல்ல தேவையில்லை. என் ஆடுகள் என் சத்தத்தை அறிந்திருக்கிறது. என் ஆடுகள் என் சத்தத்தை அறிந்திருக்கிறது. நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். அவருடைய ஆடுகள் அவருடைய சத்தத்தை அறிந்திருக்கிறது. அந்நியனுடைய சத்தத்திற்கு பின்னால் போகாது. அந்நிய உபதேசங்கள் பண்ணுகிறவர்கள் பார்த்தால் அவர்கள் பின்னால் நிறைய பேர் போவாங்க. அதில் அவருடைய ஆடுகள் அப்படி பின்னால் போகாது, வந்துடும், வந்து விடுவார்கள். அதை குறித்து நாம் கொஞ்சம் கூட கவலைப்பட தேவையில்லை. நிறைய நேரங்களிலே சமூக வலைதளங்களிலே நாம் கொடுக்கிற காணிக்கையினாலே அந்த ஊழியர்கள் ஆடம்பரமாய் வாழ்கிறார்கள், அப்படி இப்படி பயங்கரமான விமர்சனங்கள். அதில் ஒரு சில காரியங்களிலே உண்மையும் இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இப்படி சொல்லுகிறவர்கள் காலங்கள் செல்லும் பொழுது அவர்களும் அதே தவறை செய்கிறார். ஒரு சகோதரன் இண்டிவிஜுவல் ஊழியர்களை குறித்து ரொம்ப மட்டமாய் பேசுவார். ஏனென்றால் அவர் ஒரு ஊழிய ஸ்தாபனத்திலே கொஞ்ச நாள் வேலை செய்தார். அந்த ஊழியத்திலே அவர் பாதிக்கப்பட்டார். அவர் நியாயமாய் நடந்ததினால் அவருக்கு சில பாதிப்புகள் வந்தது. அந்த ஊழியத்திலே நடைபெறுகிற பலவிதமான குற்றங்கள், பலவிதமான வசனத்திற்கு புறம்பான காரியங்களை குறித்து மனம் வெதும்பி அவர் பல கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்தார். அவருடைய வேதனை, அவர் பட்ட வேதனை, அவர் இதை சொல்லாமல் அவரால் இருக்க முடியாது, சொல்லிக்கொண்டே இருந்தார். அதில் ஒன்று, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் என்று காணிக்கை கேட்கிறார்கள், அது மிக தவறு. நானும் ஆண்டவரும் நேரடியாய் பேசுற வேண்டியதானே, இடையில் நீ எதற்கு? எல்லாம் ரொம்ப ஞானமாய் பேசினார். அவரே ஒரு கட்டத்தில் என்னுடைய ஊழியத்திற்கு பணம் அனுப்புகிறவர்களுக்கு என் இருதயத்திலிருந்து நான் ஜெபம் பண்ணுவேன், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று நான் ஜெபிப்பேன் ஆண்டவர்கிட்ட அப்படின்னு அவரே அவர் எதையெல்லாம் தவறு என்று சொன்னாரோ அதையே அவர் செய்ய ஆரம்பித்தார்.
இதுதான் பிரச்சனை. பேதுரு இதையெல்லாம் முன்னறிந்து ஆண்டவர் பேதுரு மூலமாக இந்த செய்தியை, இது கொஞ்சம் ஆழமான செய்தி, அதை நமக்கு அவர் தருகிறார். ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவர்கள் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்திற்கு தன் உதடுகளையும் விலக்கி காக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. அந்த அந்த பகுதியிலே அந்த ஒரு சில வசனங்களை வாசித்து பார்த்தால் அதை குறித்தே அவர் பேசிக்கொண்டே வருவார். அதை குறித்தே அவர் பேசுவார். அதனுடைய தாற்பயம் ஏன் இந்த காரியங்களை அவர் சொல்லுகிறார் அப்படின்னு பார்த்தா, அதில் பதினைந்தாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள், உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். யோசேப்பு என்று ஒரு பக்தன் வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். யோசேப்பை அறியாத கிறிஸ்தவர்கள் இருக்க முடியாது. யோசேப்பை அறியாத பார்வோன் வேணா வரலாம், ஆனால் யோசேப்பை அறியாத கிறிஸ்தவர்கள் இருக்க முடியாது. யோசேப்பு செய்யாத குற்றத்திற்காக தண்டனை பெற்று அரண்மனை காவல் மாடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறார், சிறைச்சாலையிலே வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த சிறைச்சாலையிலே அவர் இருந்தாலும் கர்த்தர் யோசேப்போடு இருந்ததினாலே அந்த சிறைச்சாலையின் அதிகாரி அதிபதி சிறைச்சாலையிலும் யோசேப்புக்கு ஒரு போஸ்ட், கன்விக்ட் வார்டனா ஒரு போஸ்ட் கொடுத்து வச்சிருக்கிறார். மற்ற கைதிகளை விசாரிக்க வேண்டும் அப்படி வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது அந்த சிறைச்சாலையிலே ராஜாவுக்கு பக்கத்திலே நின்று அவருக்கு ஆகாரம் கொடுக்கிற பானபாத்திரக்காரன் சுயம்பாகி ரெண்டு பேரும் ஏதோ தவறு செய்து விட்டார்கள் என்று அவர்களுக்கு தண்டனை, அவர்கள் அந்த சிறைச்சாலையிலே வந்து இருக்கிறார். யோசேப்பு தன் வேலையை தன் கடமையை எப்பொழுதும் போல சரியாய் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் காலையிலே அந்த ரெண்டு பேருடைய முகமும் துக்கத்தோடு இருக்கிறதை பார்க்கிறார் யோசேப்பு. பார்த்து, உங்களுக்கு என்ன துக்கம்? நேற்று இருந்தது போல உங்களுடைய முகநாடி இல்லையே, வேறுபட்டிருக்கிறதே, என்ன என்று கேட்டார். அப்ப யோசேப்பினிடத்திலே அந்த ரெண்டு கைதிகளும் சொல்லுகிறார்கள், ஐயா, நேற்று இரவு நாங்கள் சொப்பனம் கண்டோம். அந்த சொப்பனத்தின் அர்த்தம் எங்களுக்கு தெரியலை. ஆனால் அந்த சொப்பனத்தை பார்த்ததுலேருந்து கலங்கி போயிருக்கிறோம், எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலன்றாங்க. யோசேப்பினுடைய பிரச்சனை என்ன? பதினேழு வயதிலே யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரர்களுக்கு அறிவித்து தன் தகப்பனுக்கும் அதை அறிவித்த பொழுது எல்லாரும் அவனை பகைத்தார்கள்.
அந்த சொப்பனத்தை சொன்னதுக்கு அப்புறம்தான் யோசேப்புக்கு இவ்வளோ பிரச்சனை. எகிப்துக்கு அடிமையாய் கொண்டு வரப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு போத்திப்பார் வீட்டிலே அடிமையாய் வேலை செய்து அங்கே செய்யாத ஒரு குற்றத்திற்காக அபாண்டமாய் வீண் பழி சுமத்தி யோசேப்பு இப்போ சிறைச்சாலையிலே வந்து கிடக்கிறார். அந்த இடத்தில் உங்களையும் என்னையும் வைத்து பாருங்கள். நாம் என்ன சொல்வோம்? சொப்பனமா? நான் ஒரு சொப்பனம் கண்டுதாயா இந்த பிரச்சனை, இவ்வளோ பிரச்சனையில் வந்துருக்கிறேன். சொப்பனம்லாம் பார்க்காத, அதையெல்லாம் மறந்துரு, வேண்டாம் அப்படின்னு அந்த ரெண்டு பேரையும் டிஸ்கரேஜ் பண்ணிடும். யோசேப்பு அந்த நிலைமையிலும் சொப்பனத்தினால் விளைந்த பலனை, துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற யோசேப்பு அந்த ரெண்டு கைதிகள்கிட்ட கேட்டார், சொப்பனத்தை சொல்லுங்கள். ரெண்டு பேரும் சொப்பனத்தை சொன்னார்கள், அதற்கு அர்த்தத்தையும் சொன்னார். ஒரு மனிதனுக்கு சொன்ன கண்ட சொப்பனத்தினுடைய அந்த பதில் அர்த்தம் ஆசீர்வாதமாய் இருந்தது. இன்னொருவன் சொன்ன அந்த சொப்பனத்தினுடைய விளக்கம் அது ரொம்ப அதிர்ச்சியூட்டக்கூடியதாக இருந்தது. ஆனால் இவன் சொன்ன சொப்பனத்தின் அர்த்தத்தின்படியே இந்த ரெண்டு பேருக்கும் நடந்தது. அந்த ரெண்டு பேருக்கும் நடந்தது. என்ன கண்பானவர்களே, எவ்வளவு உபத்திரவங்களுக்கு நடுவிலே நம் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கடந்து வந்தாலும் நம்முடைய உபத்திரவங்களை மற்றவர்கள் மேல் திணிக்கக்கூடாது. நம்முடைய உபத்திரவங்களுக்காக மற்றவர்களையும் நாம் நியாயம் தீர்க்கக்கூடாது. நம்முடைய உபத்திரவங்களை வைத்துக்கொண்டு ஐயோ இயேசுநாதர்கிட்ட வரவே வராதியே, வந்தாலே பிரச்சனை தாயா, நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு எனக்கு எவ்வளவு பிரச்சனை. உங்கள் இருதயங்களிலே கர்த்தராகிய இயேசுவை கனம் பண்ணுங்கள். உங்கள் நம்பிக்கையை குறித்து விசாரித்து கேட்கிற யாவரிடத்திலும் சாந்தமாய் பதில் பேசு. உங்களுடைய சொந்த மன அழுத்தங்களை, உங்களுடைய சொந்த பிரச்சனைகளை பிரசங்கத்திலே கொண்டு வராதீர்கள். அநேகர் இன்றைக்கு மேடைகளிலே நின்று கொண்டு தன்னை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார். தங்களை பற்றியே, தங்கள் ஊழியங்களை பற்றியே, அதனுடைய ப்ரமோஷன் பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தங்கள் மூலமாய் நடந்தவைகளை பற்றியே பிரஸ்தாபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அதை சாட்சி என்று வேறு சொல்லிக் கொள்கிறார்.
பவுல் அழகா சொல்றாரு, நாங்கள் எங்களை அல்ல கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். இவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. ஒரு ஆலயத்தில் நம்மளை பிரசங்கம் பண்ண கூப்பிடுகிறார்கள். போதகர் சொல்லுகிறார், இருபத்தைந்து நிமிடத்திலிருந்து முப்பது நிமிடம் பேசுங்கள் அல்லது இருபத்தைந்து நிமிடம் பேசுங்கள் என்று நம்ம கையில் அந்த நேரத்தை கொடுத்து விடுகிறார் என்றால், அந்த இருபத்தைந்து நிமிடம் அல்லது முப்பது நிமிடத்திலே மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு நிமிடம் வேண்டுமானால், ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் வேண்டுமானால் உங்களை பற்றி நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். மற்றபடி இருபத்தெட்டு நிமிடங்கள் ஆண்டவரை பற்றி தான் பேச. ஆண்டவரை பற்றி பேசுவதற்காய் மட்டும்தான் உங்களுக்கு அந்த புல்பிட் கொடுக்கப்படுகிறது. அங்கே வந்து நின்று கொண்டு உங்களுடைய சொந்த கதைகளை பேசுவதல்ல, உங்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு அந்த மேடை கொடுக்கப்படவில்லை உங்களுக்கு. தெய்வத்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுவதற்கான இடம் அந்த இடம். ஆகவே நீங்கள் கவனமாய் இந்த காரியத்திலே நடக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ரெண்டாவதாக, ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரே தரம் பாடுபட்டார். அநீதி உள்ள ஜனங்களுக்காக நீதி உள்ள தேவன் மக்களுக்காக ஒரே ஒரு தரம் பாடுபட்டார். நன்றாய் மனதிலே வைத்துக்கொள். இயேசு கிறிஸ்து எந்த பாவமும் செய்யவில்லை, ஆனால் அவர் பாடுபட்டார். அப்ப பதினாறாவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நன்மை செய்து பாட அனுபவிப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நான் திரும்ப திரும்ப நீங்கள் அந்த பேதுரு நிருபத்தை வாசித்து பாருங்கள். முதல் அதிகாரத்திலிருந்து அவர் அதைத்தான் சொல்லிக்கொண்டே வருவார். தீமை செய்து பாட அனுபவிப்பதை விட நன்மை செய்து பாட அனுபவிப்பதுதான் சிறந்தது. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநீதி உள்ளவர்களுக்காக நீதி உள்ளவராய் பாடுபட்டார். அவரிடத்தில் எந்த குற்றச்சாட்டும் இல்லை. பல வருடங்களுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருடம் நான் அரசு பள்ளியிலே ஆசிரியராக பணியேற்ற அந்த முதல் வருடம் நான் இருந்த கிராமத்திலே ஆலயமே கிடையாது. அந்த காலத்தில் நம்ம திருநெல்வேலியிலே ஏராளமான ஆலயங்கள், இந்த ஆலய ஆராதனைகளிலே நமக்கு பாதிரியார்கள் அல்லது போதகர்கள் சொல்லுவார்கள், ஆலயம் இல்லாத ஊரில் குடியிருக்கக்கூடாது என்று சொல்லுவார்கள். ஆனால் எனக்கு ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் ராமநாதபுரம் மாவட்டம், அங்கே பாண்டுகுடி என்று ஒரு சின்ன கிராமம்.
அங்குள்ள பள்ளியிலே எனக்கு வேலை, அரசாங்க வேலை. அந்த கிராமத்தில் ஆலயம் கிடையாது. நான் சர்ச்சுக்கு போக வேண்டும் என்றால் அந்த கிராமத்திலிருந்து பஸ் ஏறி ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தாண்டி திருவாடானை என்று ஒரு பெரிய ஊர் இருக்கிறது, தாலுகா அது. அந்த தாலுகாவிலே, தாலுகா ஹெட் குவார்ட்டர்ஸில் ஒரே ஒரு சர்ச். அந்த ஆலயத்திற்குத்தான் நான் வர வேண்டும். ஆக நான் பஸ் ஏறி தான் வந்து ஆலய ஆராதனையிலே நான் கலந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த ஆராதனைக்கு ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை செல்லும் பொழுது அங்கே ஒரு இண்டிபெண்ட் சர்ச் இருந்தது. அங்கே ஒரு பாஸ்டர், அவரும் நானும் நண்பராக மாறினோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஊழியம் செய்தோம். சிறைச்சாலைகளுக்கு சென்று கைதிகளை போய் சந்திப்பது, நோயாளிகள் ஆஸ்பத்திரிக்கு சென்று நோயாளிகளை சந்திப்பது. அன்றைக்கெல்லாம் எந்த அமைப்புகளும் எதிர்ப்பு எதிர்ப்பு மிகவும் கம்மி, எதிர்ப்பே கிடையாது. அந்த நாட்களில் அவ்வளோ விடுதலையோடு நாங்கள் ஊழியம் செய்தோம். ஒரு நாள் சிறைச்சாலை ஊழியத்தை முடித்துவிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வருகிறோம். அது ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு. அன்னைக்கு சந்தை. சந்தையிலே நிறைய காரியங்கள், அப்படியே கிராம சந்தை உங்களுக்கு தெரியும். அங்கே ஒரு சின்ன மதில் சுவர் இருந்தது. ஆளுக்கு ஒரு டீ வாங்கி கொண்டு மதில் சுவரில் உட்கார்ந்து டீ குடித்து கொண்டிருக்கிறோம். மதில் சுவருக்கு அந்த பக்கத்திலே ஒரு சின்ன மரம். அந்த மரத்தடியிலே ஒரு மனிதர் கிளி வைத்து ஜோசியம் பார்த்து கொண்டிருக்கிறார். நாங்கள் மேலே இருந்து பார்க்குறோம். நாங்கள் உட்கார்ந்துருக்கிறது அவருக்கு தெரியாது, அவர் கீழே இருக்கிறார். அப்போ நாங்கள் டீ குடித்து கொண்டே இன்னும் இந்த காலத்துலேயும் வந்து கிளி ஜோசியம் பார்க்குறாங்களே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு வயதான தாய்மார், எழுபது வயதுக்கு மேல் தாராளமாக இருக்கும் ரெண்டு பேருக்கும். வேகமாய் வந்தார்கள். அந்த நாட்களிலே ஐந்து ரூபாய் கிளி ஜோசியம் பார்ப்பது. ஐந்து ரூபாயை கொடுத்து விட்டு அவர்கள் முன்னால் உட்கார்ந்தார்கள். கிளி ஒரு சீட்டு எடுத்து கொடுத்தது. அந்த சீட்டை ஓப்பன் பண்ணி அந்த மனிதன் எடுத்து விரித்தார். விரித்தால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்ட ஒரு படம் அங்கே வந்தது. அந்த படம் வந்த உடனே நாங்கள் மேலே இருந்து இவர் என்ன சொல்லுகிறார் பார்க்கலாம் என்று ஆர்வமாய் கவனிக்க ஆரம்பித்தோம். சிலுவையில் அடிக்கப்பட்ட ஐயோ உங்களுக்கு இயேசுநாதர் படம்லாம் வந்திருக்கு, செய்யாத குத்தத்துக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டவர்களா இயேசு கிறிஸ்து. கிளி ஜோசியக்காரன் சுவிசேஷம் சொல்றார். மேலே இருந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப பாடுபட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னா அந்த ரெண்டு கிழவியும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், என் பாட்டில் கதை விடுறான். ஆனால் இயேசுநாதரை பற்றி அவன் சொல்கிறான். இவர் யாருமா அடித்தாங்க சிலுவையில்? இவருடைய விரோதிகளாக அடித்தாங்க, இவர்களுடைய இவருடைய எதிரிகளாக அடித்தாங்க? இல்லை இல்லை, சொந்தக்காரனே சிலுவையில் அடிச்சிட்டாங்க. சொன்ன உடனே ரெண்டு தாய்மாரும் ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா ஐயா, எங்களுக்கும் பிரச்சனை ஐயா, உங்கள் ரெண்டு பேருக்கும் உங்கள் சொந்தக்காரங்களே பிரச்சனை பண்ணுவாங்களே அப்படின்னு கேட்குறாரு ஜோசியக்காரர். ரெண்டு கிழவியும் ஆமான்னு சொல்லி ஒரே அழுகு. அந்த ஆள் அவர் சொன்னார், இவர் ரொம்ப நல்ல மனுஷங்க, இவர் எதுக்கு சிலுவையில் அடித்தாங்க, இவர் என்ன தப்பு பண்ணாரு? ஒரு தப்பும் பண்ணலை, இவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்லவராக இந்த உலகத்தில் வாழ முடியாதமா சிலுவையில் அடிச்சிருவாங்க அப்படின்னா. ஆமென கண்பானவர். ஆண்டவருடைய வேதத்தில் பேதுரு சொல்றாரு, நன்மை செய்து பாட அனுபவிப்பது மேன்மையானது. நீங்கள் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய ஆரம்பித்து நீங்கள் நல்லவர்களாய் வாழ ஆரம்பிக்கும் பொழுது உங்களை சுற்றி இருக்கிற உலகம் உங்களை பகைக்கும். உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதீர்கள். அது உங்களை பகைக்கும் முன்னே என்னை பகைத்தது என்று இயேசு சொன்னார். தைரியமாயிருங்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் பிரதர், எனக்கு பிரச்சனையாக இருக்கிறது, நான் ஒரு தவறும் செய்யல, ஆனால் என் மேலே குற்றம் சாட்டுகிறார்கள் என்று சொன்னால் மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் நடுவிலே நீர் பெரியவராய் இருக்கிறபடியினால் உமக்கு ஸ்தோத்திரம். நல்லவரும் வல்லவரும் இரக்கம் செய்கிறவருமாய் இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு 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 உம்மை துதிக்கிறோம். தேவரீருடைய ஆசீர்வாதங்கள் ஆண்டவரே அளவில்லாமல் எங்கள் மேல் ஊற்றப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்மை செய்து பாட அனுபவித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே, நான் ஒருவருக்குமே தீங்கு நினைக்கவில்லை. இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் நல்லவனாய் வாழ விரும்புகிறேன், நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் என்னை அப்படி செய்ய முடியாதபடி என்னை சுற்றி இருக்கிற என் அலுவலகம், என் வேலை பார்க்கிற இடம், படிக்கிற இடம், என் உறவினர்களுக்கு நடுவிலே, சொந்தங்களுக்கு நடுவிலே நான் பாதிக்கப்படுகிறேன், நான் அவமானப்படுத்தப்படுகிறேன், தவறாய் குற்றம் சாட்டப்படுகிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுது தேற்றுவீராக, தைரியப்படுத்துவீராக. நன்மை செய்து பாட அனுபவிப்பது மேலானது. இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவும் அநீதி உள்ளவர்களுக்காய் அவர் நீதி உள்ளவராய் பாடுபட்டார், மரணத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவே தேவன் அவருக்கு உன்னதமான ஸ்தானத்தை கொடுத்தார். நீங்களும் நானும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையிலே கஷ்டத்தோடு உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது உம்மிடத்தில் பேசிக் கொண்டிருப்பார்களானால் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, கிருபையினால் தாங்கும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.